சிவாய நம. சிவ உறவுகளே, அன்னை பராசக்தியின் அருளாசியோடு சித்தனின் நல்வாழ்த்துக்கள். ஒரு ஒரு சிறிய கதை ஒன்று. ஒரு நாடு, அந்த நாட்டில் அரசாட்சி ஆட்சி கொள்வதற்கு அரசனாக அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் யார் வேண்டுமானாலும் அரசனாகலாம் ஐந்து வருடத்திற்கு. அந்த ஐந்து வருடம் முடிந்தவுடன் அந்த அரசனை அந்த நாட்டில் உள்ள ஒரு ஆறு, அந்த பெரிய ஆறுக்கு அடுத்தபடியாக அக்கறையில் சென்றால் ஒரு பெரிய காடு, அந்த காட்டுக்குள் கொண்டு போய் விட்டு விட்டு வந்து விடுவார்கள் ஐந்து வருடம் கழித்த பிறகு. பிறகு அந்த காட்டிலிருந்து அவன் நாட்டுக்குள் வர முடியாது. காரணம், அங்கே கொடிய விலங்குகள் இருக்கின்றன. அந்த விலங்குகள் அவனை அடித்து தின்றுவிடும். திரும்பி வருவதற்கும் போட்டு இருக்காது, அந்த படகு இருக்காது. அதனால் அவன் திரும்ப வர முடியாது. இந்த கண்டிஷன் இருப்பதால் அங்கே யாரும் பதவிக்கு போட்டி ஓடுவதில்லை. அரசு ஆள்வதற்கு, அரசாட்சி ஆள்வதற்கு, ராஜாவாக வருவதற்கு அந்த அரியணை காலியாகவே இருந்து கொண்டிருந்திருக்கின்றது. அப்பொழுது ஒருவன் துணிந்து, நான் இந்த அரசாட்சி ஆளுகின்றேன், அரியணை ஏறுகின்றேன் என்று சொல்லி அரசனாகிவிட்டான். ஐந்து வருட காலம் அரசனாக அரசாட்சி செய்து அந்த மக்களுக்கெல்லாம் நன்மைகளை செய்து இவனும் ஆடம்பரமாக வாழ்ந்து ஐந்து வருடம் கழிந்து விட்டது. பிறகு இவன் அந்த காட்டுக்கு செல்ல வேண்டும் அல்லவா? அதுபோல் அவன் தயாராகிவிட்டான். பொதுமக்களும், பாவம் இந்த ராஜா ஐந்து வருட காலமாக நம்மளுக்கு நன்மைகள் நிறைய செய்திருக்கின்றார், பாவம் இன்று இவர் இந்த நாட்டை விட்டு காட்டுக்கு சென்று உயிரை விடப் போகிறாரே என்ற ஏக்கத்தில் எல்லோரும் அவரை காண்பதற்காக ஆற்றுக்கரை ஓரமாக நின்று கொண்டிருந்திருக்கின்றார்கள். ராஜா என்ன செய்திருக்கின்றார்? ராஜ கம்பீரமாக ராஜ உடையுடனும் அந்த தலைக்கவசத்துடனும் ஒரு ராஜா எப்படி இருப்பாரோ அதே நிலையில் ஆபரணங்கள்லாம் போட்டு பூட்டி கொண்டு அந்த நதிக்கரைக்கு வந்திருக்கின்றார். பொதுமக்கள் பார்த்தவர்கள், என்னடா இது, இதற்கு முன்பு உள்ளவர்கள் யாரும் இப்படி சிரித்த முகத்துடனும் இதுபோல் ராஜ கம்பீரமாகவும் ராஜ தோற்றத்துடனும் பயணித்ததில்லையே. காரணம், அவர்கள் எல்லோரும் இறக்கப் போகிறோம் என்ற மனக்கவலையில் பயத்தில் சென்றவர்கள். ஆனால் இவர் இப்படி செய்கின்றாரே என்று குழம்பி போய் நின்றிருக்கின்றார்கள். பிறகு அந்த ராஜா வந்து சொல்லியிருக்கின்றான், நான் செல்வதற்கு சின்ன போட்டு, சின்ன படகு சரி வராது, பெரிய படகா கொண்டு வாருங்கள், என்னுடைய அரியாசனம் அந்த சிம்மாசனத்தை எல்லாம் கொண்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்கின்றான்.
அதே போல் அதெல்லாம் கொண்டு வந்து வைத்திருக்கின்றார்கள். படகும் கிளம்பி விட்டது, பெரிய படகு போய்கொண்டே இருக்கின்றார். அப்ப அந்த படகு ஓட்டிக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது. என்னடா எல்லாரும் நம்ம தான் கூட்டிட்டு போய் விட்டிருக்கோம், அனைவருமே சோர்ந்து போய் முகம் சுளித்து கொண்டு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு செல்வார்கள், இறக்கப் போகிறோமே என்று. ஆனால் இவர் மாத்திரம் இப்படி சிரித்து கும்மாளம் அடித்து வருகின்றாரே என்று இவன் மனதில் இருந்ததை அவரிடமே கேட்டுவிட்டான். ராஜா, எனக்குள் ஒரு சந்தேகம், அதை கேட்க வேண்டும் என்று. கேளப்பா என்று. நான் அனைவரையும் கொண்டே விட்டு இருக்கின்றேன், எல்லோருமே கவலையுடனும் கண்ணீருடனும் சென்றிருக்கின்றார்கள், நீங்கள் மாத்திரம் எப்படி சிரித்துக் கொண்டு வருகின்றீர்கள் என்று. அப்ப அவன் கூறியிருக்கின்றான், நான் ஆட்சி புரிந்த காலத்தில் முதல் வருடத்தில் ஆயிரம் வேட்டையாளர்களை அந்த காட்டிற்கு அனுப்பி கொடிய விலங்குகளை எல்லாம் அழித்து விடச் சொல்லிவிட்டேன். பிறகு இரண்டாம் வருடம் ஒரு ஆயிரம் பேர் விவசாயிகளை அனுப்பி அந்த மரம் செடி கொடிகள் கரடு முரடான இடங்களை எல்லாம் சரி செய்து மறுபூமியாக்க வைத்தேன். மூன்றாம் வருடம் அங்கே பொறியாளர்களை அனுப்பி தேவையான கட்டிடங்களும் சாலைகளும் உருவாக்குவதற்கு அந்த பொறியாளர்கள் மூலமாக சரி செய்து விட்டேன். பிறகு ஐந்தாம் நாலாவது வருடம் ஐந்தாம் வருடம் அங்கே தேவையான மனிதர்களை அனுப்பினேன். அங்கு கணவனும் மனைவியுமாக சென்றிருக்கின்றார்கள். அங்கு ஆக வேண்டிய வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நான் சென்றேன் என்றால் நான் நிரந்தரமாக ராஜாவாக என்னுடைய நாட்டிலே ஆட்சி புரிவேன். அதை நான் அந்த சிரித்த முகத்தோடு செல்கிறேன் என்று சொன்னான். அவன் ஆச்சரியப்பட்டு போய்விட்டான். அப்ப அந்த ராஜா சொல்லியிருக்கிறார், நீ வேண்டுமானால் நிரந்தரமாக எங்களுடைய குடியில் எங்களுடைய ராஜாங்கத்தில் நீ ஒரு படகோட்டியாக சேர்ந்து கொள் என்று சொல்லிட்டு போயிருக்கின்றார். இது எதற்காக கூறுகிறேன் என்றால், ஒரு மனிதருக்கு இறைவன் ஒரு வாய்ப்பை தருவான். அந்த வாய்ப்பையும் அந்த மனிதருக்குள் அறிவு இருக்கின்றதா, இந்த வாய்ப்பு ஒரு இடைநெட்டில் பறிக்கப்படும், அதற்கிடையில் அந்த வாய்ப்பு நழுவுவது போல் இருந்தால் நாம் மாற்று தொழில் மாற்று முயற்சி ஏதாவது செய்தால்தான் நாம் மறுபடி பிழைக்க முடியும். இல்லை என்றால் பிழைக்க முடியாமல் இறந்து போய்விடுவோம் என்று அவனுக்குள் இருக்கும் அறிவை வைத்து அவன் செயல்படுகின்றானா என்பதை இறைவன் உற்று நோக்குவான். அதன் பிரகாரம் உங்களுடைய வேலையில் நீங்கள் இது நிரந்தரமாக இருக்கும் என்று எண்ண வேண்டாம். நிரந்தரமாக ஒரு வேலையை நீங்கள் அறிவுபூர்வமாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கிடைக்கும் தொழிலை வைத்து அந்த தொழிலிலிருந்து உங்களுடைய அறிவை மேம்படுத்தி அதற்கு மேலோங்கி உங்களுடைய காலமெல்லாம் நிறைந்த செல்வத்தோடும் ராஜாங்கமும் வாழ்வதாக இருந்தால் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி நீங்கள் அந்த ராஜா போல் நீண்ட காலம் மகாராஜாவாக வாழ அருள் புரிவாள் அம்பாள். ஒவ்வொருவரும் அறிவை பயன்படுத்தினீர்கள் என்றால் நீண்ட காலம் உங்களுக்கு துன்பம் இல்லாமல் துயரம் இல்லாமல் வாழலாம் என்பதற்கான கதைதான் இது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.